நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு palamozhi kathai கேட்க போறோம். ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். வாங்க கதைக்கு போகலாம். நாம சொல்ற கருத்துக்கள் தெளிவா இருக்கணும். ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை ஆரம்பத்துல இருந்து சொல்லணும். சில தலையும் இல்லாம வாலும் இல்லாம நடுவுல இருந்து தொடங்குவாங்க. கேட்கறவங்களுக்கு அது ஒண்ணுமே புரியாது, குழப்பமாவே இருக்கும். இப்படித்தான் எட்டாம் கிளாஸ்ல ஒரு ஆசிரியர் நோட்டு கொண்டாடாத மாணவனை அடிச்சு ஏன் நோட்டு கொண்டு வரலன்னு கேட்டாரு. வலி பொறுக்க முடியாத அவன் ரொம்ப அழுதுகிட்டே அப்பா போயிட்டாரு அப்படின்னு மேலும் அதிகமா அழுதான். அவன் அப்பா ஊருக்கு போயிட்டார் என்ற பொருள்ல இப்படி கூறத்துக்கு ஆசிரியரோ அப்பா இறந்து விட்டார் போலும்னு நினைச்சுக்கிட்டு எப்பன்னு மொட்டையா கேட்க அவன் நேற்று சார் அப்படிங்கிறான். அவருக்கு வயது என்னன்னு ஆசிரியர் கேட்க நாற்பது சார் என்றான். அடட, ரொம்ப கொஞ்சம் வயது, உடம்புக்கு சரியில்லாம மருத்துவமனையில இருந்தாரா அப்படின்னு கேக்குறாரு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். அடப்பாவமே, பொசுக்குன்னு போயிட்டாரே. இல்ல சார், அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு. ஆச்சரியமா இருக்கே, சாக போறது உங்க அப்பாவுக்கு எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சது? எங்க அப்பா சாகல சார், உயிரோட தான் இருக்கார். அடப்பாவி, பின்ன ஏன் போயிட்டார்ன? அவர் ஊருக்கு போயிட்டான்னு சொன்னேன் சார். பாத்தீங்களா, போய்விட்டார் என்ற ஒரு வார்த்தை எவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. இதே மாதிரிதான் குருஷேத்திர போர்ல ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றேன். குருஷேத்திர போர் மிகவும் கடுமையா நடந்து கொண்டிருக்கு. துரோணாச்சாரியன் அம்பு மழையால பாண்டவ படைகள் பலத்த சேதத்துக்கு உள்ளாயின. கௌரவர்களின் கை ஓங்கி நின்றது. மாலை ஆவதற்குள் துரோணர் ஒருவர் மட்டுமே பாண்டவ படைகளில் பாதி பலத்தை குறைத்து விடுவார் என்ற மோசமான நிலை. இது அர்ச்சுனருக்கு தேரோட்டி கொண்டிருந்த கிருஷ்ணனுக்கு புலப்பட்டது. இந்நிலை நீடித்தால் பாண்டவர்கள் தோல்வியடைந்தது நிச்சயம் என்று யூகித்த கிருஷ்ணன் ஏதாவது ஒரு உபாயத்தை கையாண்டு போரின் போக்கை திசை திருப்ப வேண்டும் என்று நினைத்து தன் கதாயுதத்தால் கௌரவ படைகளை துவம்சம் செய்து கொண்டிருந்த பீமனிடம் சென்றார். பீமா, நம் படைகளை அஸ்வத்தாமன் என்ற கௌரவர்களின் யானை அடித்து நொறுக்குகிறது பார், அதன் தலையை உன் கதையால் பிள என கட்டளையிட்டார். இவ்வளவு சொன்னால் போதாதா பராக்கிரமசாலியான பீமனுக்கு? யானையில் மேல் பாய்ந்தான். பறந்து பறந்து யானையின் தலையில் தன் கதையால் அடித்தான். பாவம், அஸ்வத்தாமன் சுருண்டு விழுந்து உயிரை விட்டது. சாரதியாகிய கிருஷ்ணன் இப்பொழுது தர்மனிடம் வந்தார். பீமன் நம் படைகளை வதம் செய்த அஸ்வத்தாமன் என்ற யானையை கொன்று விட்டான். அஸ்வத்தாமன் இறந்தான் என்று துரோணனுக்கு சொல்லுங்கள். தர்மத்தின் காவலரான யுதிஷ்டர் கிருஷ்ணனின் பேச்சை கேட்டு தயங்கினார். இதில் என்ன தயக்கம்? அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டது என்பதற்கு பதிலாக அஸ்வத்தாமன் என்ற தமது மகன்தான் போர்க்களத்தில் இறந்து விட்டான் என்ற துரோணன் நினைத்து கொண்டால் என்ன செய்வது?
அப்படி அவர் மாறுபாடாக எடுத்துக்கொள்வது உங்கள் தவறு என்று எப்படி சொல்ல முடியும்? சற்று தயங்கி தர்மர், துரோணாச்சாரியரே, அஸ்வத்தாம யானையை பீமன் கொன்று விட்டான், துரோணரை நோக்கி உரக்க கூவினார். அச்சமயம் கிருஷ்ணன் சங்கநாதம் எழுப்பினார். தருமரே, என்ன சொல்கிறீர்கள்? சரியாக கேட்கவில்லை, துரோணர் திருப்பி கேட்டார். அஸ்வத்தாமனை பீமன் கொன்று விட்டானாம், சரியான நேரத்தில் இடையில் புகுந்து பேசினார் கிருஷ்ணன். இது உண்மையா தருமரே? பதைபதைப்புடன் கேட்டார் துரோணர். தருமர் மௌனமாக நின்றார். தன் நேசத்துக்குரிய அருமையான மகன் போர்க்களத்தில் இறந்து விட்டதாக கூறியதற்கு தருமர் மௌனம் சாதிக்கிறாரே, மௌனம் சம்மதத்தின் அறிகுறிதானே என்று நினைத்து துரோணர் நிலை குலைந்தார். போர்க்களத்தை விட்டு அப்போதே வெளியேறிவிட்டார். வெற்றி திசை மாறியது. தருமர் கிருஷ்ணன் கூறிய பொய் மறுத்திருக்க வேண்டும். அப்படி அவர் மறுக்காததால் பொய் சொன்ன குற்றத்திற்கு அவரும் உள்ளானார். மிக உயர்ந்த தெய்வீக நிலையில் இருந்த தருமர் சாதாரண மனிதனின் நிலைக்கு தள்ளப்பட்டார். இதுகாரும் தருமரின் தேர்ச்சக்கரங்களை தரையில் படாமல் அந்தரத்தில் நிறுத்தி கொண்டிருந்த தர்ம தேவதைகள் தருமரின் தேரை தரையில் பொத்தென்று போட்டன. வாய்மை பற்றி கூற வந்த வள்ளுவரும், வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் என்றார். நாம் சொல்ல வரும் கருத்தை தெல்ல தெளிவாக சொல்ல வேண்டும். சந்தேகத்திற்கு இடமின்றி பேசினால் சங்கடங்கள் வாரா. இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நாம தெளிவா பேசணும். தெளிவா பேச ஆரம்பத்திலேருந்தே கற்றுக்கணும். இதுக்காக பயிற்சியும் எடுக்க வேண்டும். உண்மையை மறைக்காது பேச நம்ம முயற்சி எடுக்கணும். என்னைக்கு உண்மையே பேசுவோம். நன்றி.